பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது, பெயர் என்பது உயிர் போன்றது. ஒரு மனிதனுக்கு எல்லாமே முக்கியம்தான். இந்த பார்ட்ஸ் ஏங்கிறதுக்கு உயிர் தான். அது மாதிரி பெயர் என்பது உயிர் போன்றது. நம்மளை எல்லா இடத்துலையும் நம்மளை காப்பாற்றுறது நம்மளது பெயர் தான். ஒரு தேதிக்கு ஒரு பெயர், ஒரு பெயர் என்பது அடுத்ததாக அது மந்திரம் போன்றது. முருகர் மந்திரம் இருக்குது. முருகனுக்குன்னு ஒரு மந்திரம், கந்த சஷ்டி மந்திரம் தான் அது. அது கவசம் வாங்க, கந்த சஷ்டி கவசம், ஓகே, மந்திரம் தான் அது. அந்த மந்திரத்தை, முருக மந்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அம்பாள்கிட்ட போய் சொன்னால் வேலை செய்யுமா செய்யாதா? செய்யாது.
செய்யாது.
அப்போ முருக மந்திரத்தை முருகன்கிட்ட சொன்னால் தான் அந்த மந்திரம் வேலை செய்யும். நமக்கு தேவையானது முருகன்கிட்ட கடவுள்கிட்ட இருந்து நம்ம வேண்டி பெறலாம். அம்பாளுக்கு சொன்ன ஒன்ற மந்திரத்தை அம்பாளுக்கு. அப்போ முருக மந்திரத்துக்கு அம்பாள்கிட்ட போய் அது வேலை செய்யலை அப்படின்றதுனால முருக மந்திரத்துக்கு பவர் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அதே போன்று தான் மனுஷனுக்கு பேர் வைக்கிறது. இந்த தேதியில் பிறந்து இந்த தேதியில் நீங்கள் பேர் வச்சிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் பதினோராம் தேதி பிறந்திருக்கிறாங்க. மாதம் வருஷம் அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். பதினோராம் தேதி பிறந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் கவிதா. இப்போ அந்த பேர் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எப்படி இருப்பாங்க? எஜுகேஷன் சூப்பர், பர்சனல் லைஃப்பில் சூப்பர். இப்போ அவங்க பிஸ்னஸில் தான் மைண்டில் இருக்கும். கெரியர் எடுத்துக்கிட்டாலும் கெரியர் நல்லாயிருக்கும். மேரிட் லைஃப் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸு எல்லாமே ஜெயிச்சிட்டாங்க. பதினோராம் தேதி பிறந்தவங்களுக்கு கவிதான்னு பேர் வச்சுட்டு ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா அது கனெக்டிவிட்டி இருக்குது, கனெக்ட் ஆகிடுச்சு. அதே பதினோராம் தேதி பிறந்திருக்கிறாங்க வேறு ஒருவர், ரம்யான்னு பேர் வைக்கிறாங்க. அதே பதினோராம் தேதி ரம்யான்னு பேர் வைக்கிறாங்க. அப்போ வைக்கும் போகும்போது ரம்யா ஜெயிக்குமா அப்படின்னு பார்த்தாக்கா ரம்யா ஒன்பதாம் நம்பர் வரும். இப்போ ஜெயிக்குமா? ரெண்டாம் நம்பரில் இருக்குது ரம்யா ஒம்பது. ஒரு காலம் ஜெயிக்காது.